எங்களுடைய பண்பாடை கெடுக்கின்ற விடயங்களில் யாரும் ஈடுபட்டு விடக்கூடாது. இரண்டாவது விஷயம், மற்றவர்கள் நல்ல முறையில் நடப்பதை ஒரு வணக்கமாக கருத வேண்டும். நாங்கள் தொழுகை எப்படி வணக்கமாக கருதுகின்றோமோ, ஐந்து ஆறு லட்சம் செலவழிச்சி மக்கமா மதீனா நகரத்துக்கு சென்று ஹஜ்ஜி கடமை நிறைவேற்றுவதை எப்படி வணக்கமாக கருதுகின்றோமோ, குர்ஆன் ஓதுவதை எப்படி வணக்கமாக கருதுகின்றோமோ, அதை போன்று ஒரு முஸ்லிமோடு நல்ல முறையிலே பழகுவது வணக்கம். நபிகளார் சொன்னார்கள், அல்லாஹு ஃபீ அவுனில் அப்த் மா கான அல் அப்து ஃபீ அவுனி அஹீ. அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய அடியான் ஒரு அடியானுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற காலமெல்லாம் அல்லாஹ் அந்த அடியானுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய இபாதத்! ஒரு அடியானை ஒரு மதிக்கின்ற போது அல்லாஹ் அவனை மதித்துக் கொண்டே இருக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான உதாரணத்தை சொன்னார்கள். ஒரு முஃமின், இன்னல் முஃமின் லா யுத்ரிகு பிஹுஸ்னி குலுகிஹி தரஜத ஸாயிமில் காயிம். ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமோடு நல்ல முறையில் நடப்பதன் ஊடாக, நல்ல குணத்தின் ஊடாக அவன் நடப்பதன் ஊடாக அவன் நோம்பு பிடித்து இரவிலே நின்று வணங்கிய நன்மையை பெற்றுக் கொள்கிறான் என்று நபிகளார் சொன்னார்கள். சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய இபாதத்! நோம்பு பிடித்த இபாதத், இரவிலே கண் விழித்து வணக்கம் செய்த இபாதத்துடைய கூலியை அல்லாஹ் தருகிறான் ஒரு முஸ்லிம் ஒரு நல்ல முறையிலே நடக்கின்ற போது. இப்படியான ஒரு காரியத்தை தான் நாங்கள் உதாசீனம் செய்து கொண்டிருப்போம் என்றால் எங்களுடைய வாழ்விலே நாங்கள் எவ்வளவு காலத்தை வீணாக்கி விட்டோம். எனவே அன்பானவர்களே, எல்லா சந்தர்ப்பங்களிலும் மற்றவர்களுக்கு உதவியாக இருங்கள். மற்றவர்களை நல்ல முறையிலே நடப்பது வணக்கமாக கருதுங்கள். ஏனென்றால் அமல் செய்வதற்குவே அது லேசி, அதை பாதுகாப்பது கஷ்டம். ஒரு மனிதனுக்கு தான தர்மம் கொடுப்பது லேசி, ஜக்காத்து கொடுப்பது லேசி. ஆனால் அந்த கொடுத்த ஜக்காத்தை சொல்லாமல் இருப்பது கஷ்டம், கொடுத்த சதக்காவை சொல்லாமல் இருப்பது கஷ்டம். ஹஜ் செய்திருக்கிறோம், ஆனால் அந்த ஹஜ்ஜை பிரபலப்படுத்தாமல் விளம்பரப்படுத்தாமல் இருப்பது கஷ்டம். எனவே எங்களுடைய அமல் பாதுகாக்கப்பட வேண்டுமா? நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய அமலை சரியான முறையில் செய்து இஹ்லாஸாக அல்லாஹுக்காக வேண்டி செய்ய வேண்டும். அப்போதுதான் எங்களுடைய அமல் பாதுகாக்கப்படும். மற்ற மனிதர்களை மதிக்க வேண்டும். அப்போதுதான் எங்களுடைய அமல் பாதுகாக்கப்படும்.